உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றவை தள்ளினும் தள்ளாமை நீத்து.
அனைத்து வாசகர்களுக்கும் ஶ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள். இப்பதிவில் நாம் பார்க்க இருப்பது மார்கழி மாதத்தின் சிறப்பு. மார்கழி மாதத்தை தேவர்களின் மாதம் என்று குறிப்பிடுவார்கள். அதாவது கடவுளை வழிபடக்கூடிய மாதமாக இம்மாதம் விளங்குகிறது. மனிதர்களின் ஒரு வருடம் என்பது தேவர்களின் ஒரு நாள் ஆகும். தை முதல் ஆனி வரையுள்ள காலம் பகல் எனவும், ஆடி முதல் மார்கழி வரையுள்ள காலம் இரவு எனவும் வரையறுக்கப்பட்டுள்ளது. இதன்படி தேவர்களுக்கு இரவு காலம் முடிகிற வைகறை பொழுது மார்கழி மாதமாகின்றது. மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை நாலு முதல் ஆறு மணி வரையுள்ள இரண்டு மணி நேரத்தை குறிப்பதாகும். சூரிய உதயத்திற்கு முன்பான இந்த நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. இது தேவர்கள் கண் விழிக்கும் காலமாகும். அவர்கள் கண் விழிக்கும் சமயத்தில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு நாம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அவர்கள் அப்படியே நிறைவேற்றி அருள் புரிவார்கள். மேலும் அறிவியல் ரீதியாக ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் வரும் காலம் மார்கழி மாதமாகும். இம்மாதத்தில் அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிட்டு மகாலட்சுமியை வரவேற்க வேண்டும். ஆண்கள் பஜனை செய்து இறைவனை வரவேற்க வேண்டும். ஆகவே வாசகர்கள் அனைவரும் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குளித்து விட்டு இறைநாமங்களை ஒரு முறை சொல்லி அதை ஒரு கோடி முறை ஜபித்த பலனை பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.